நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அருமையான ஒரு கஃபேக்குள்ளே வந்திருக்கிறோம். இன்டர்நேஷ்னல் கஃபே, ஆர்ட் வார்க் கஃபே. இந்த ஆர்ட் வார்க் கஃபே சுற்றி பார்த்தோம். பார்த்தீங்களா, உள்ளுக்குள்ளே இருக்கிற டேபிள், சேரு, அவங்க கிச்சன், காஃபி போடுற மிஷின், இத்தாலியன் மிஷின் வச்சுருக்கிறாங்க. அதோட மட்டும் இல்லாமல் மாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங் ஹாலே வச்சுருக்கிறாங்க. 15லேருந்து 25 பேர் இருக்கிற மாதிரி ஒரு மீட்டிங் ஹால் இருக்குது. குழந்தைங்களுக்கான பிறந்தநாள் மற்றபடி திருமண நாள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பார்ட்டிஸ் வைக்கிறதுக்கு ஒரு மீட்டிங் எல்லாம் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உட்டால் தான் இருக்குது. எல்லாமே ஒரு பழமை மாறாமல் வச்சுருக்கிறாங்க. ஆனால் நாகரிகமாக வச்சுருக்கிறாங்க. ரொம்ப டீசெண்டாகவும் ஹைஜீனிக்காகவும் இருக்குது. உள்ளுக்குள்ள எல்லாமே ஹை லெவலில் தான் இருக்கும். ஒரு இன்டர்நேஷ்னல் கஃபேக்குள்ளே போயிட்டு வந்த அனுபவத்தை இங்கே கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த ஹார்ட்வேர் கம்பெனி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டூர் ட்ராவல் ஏஜென்சியும் வச்சுருக்கிறாங்க. இவங்க ட்ராவல் கம்பெனி பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம் இப்படி ஒரு 3 இடத்துல பிரான்ச்சஸ் வச்சுருக்காங்க. இன்டர்நேஷ்னல் டூர் எங்கேனாலும் போய்க்கலாம். எல்லாத்துக்குமே ஒரு பேக்கிங் வச்சுருக்குறாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம நேஷ்னல் லெவலில், இந்தியா லெவலில் காஷ்மீர்லேருந்து காஷ்மீர், கோவா, அந்தமான், அஸ்ஸாம், வாரணாசி இப்படி எல்லா இடங்களும். வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா தாய்லாந்து, துபாய், ஸ்ரீலங்கா இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும், ஜப்பான், வியட்நாம், பாலி இந்த எல்லா இடத்துக்குமே போகிறதுக்கு இவங்க ட்ராவல் கம்பெனி வச்சுருக்காங்க. டிக்கெட் எடுத்து கொடுக்குறாங்க. சரியா? வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி நாம் வந்திருக்கிற இடம் வந்து ஒரு தூத்துக்குடியில் ஒரு புதிய ஒரு இடம் வந்திருக்கிறோம். நம்ம வழக்கமாக தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு அங்கங்கே போவாங்க. எங்கே போவாங்க? டீ ஸ்டால் போவாங்க, இல்லை பரோட்டா கடைக்கு போவாங்க, பிரியாணி கடைக்கு போவாங்க. இப்படி தான் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கோம். ஆனால் இன்றைக்கி தூத்துக்குடியில் எத்தனையோ கடைகள் இருந்தாலும் புதுசாக ஒரு கஃபே. இந்த கஃபே பார்த்தீங்கன்னா வெளியில் காம்பவுண்டுக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது ஒரு கஃபே எழுதியிருக்கிறாங்க. ஆனால் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது பெரிய ஆஃபீஸ் மாதிரி தெரியும். நிச்சயமாக பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ், ஹைஜீனிக்காக பார்க்குறவங்க ஒரு டீசெண்டாக போகணும் அப்படின்னா ஃபாரினில் போய் இருக்கிற மாதிரியே இருக்கும். இன்டர்நேஷ்னல் லெவலில் உட்காந்து அந்த ஒரு அனுபவத்தை கிடைக்கணும்னா இந்த மாதிரி ஒரு கஃபேக்கு வந்தே ஆகணும். இந்த கஃபேக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க போகலாம். வணக்கம். நான் சொன்னேன்ல அந்த கஃபே இதுதான் ஆர்ட் வார்க் கஃபே. இது நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனாலும் வெளியில் சொல்லாமலே இருந்திருப்பாங்க. இன்னும் இன்றைக்கி வெளியில் தெரிய கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட நோக்கமாக இருந்தது. அதுதான் இந்த கஃபே. இன்றைக்கி இந்த கஃபேயோட நீண்ட நாள் பணியாளராக இருக்கிற அங்குள்ள ஊழியர் அண்ணன். அண்ணன் வணக்கம்ண்ணே. உங்கள் பேர் என்னண்ணே?
கருப்புசாமி.
நீங்கள் எத்தனை வருஷமாக அங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
13 வருஷமா.
13 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. சிறப்பு. இந்த இது நீங்கள் வர்றதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருக்காங்களா இல்லை இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்களா?
நான் வர்றதுக்கு முடியாது.
நீங்கள் ஆரம்பிக்க முன்னாடி ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆமாம்
சரி, இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க இல்லையா?
ஆமாம்.
இந்த இடத்துல நாங்கள் பார்த்தது ரொம்ப நாளாக ஆச்சு. இங்கே இந்த மாதிரி ஒரு இடங்களே பார்த்தது இல்லை.
ம்.
இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தாங்க?
புயபுரம் 6 6.
ஆறாவது தெருவில் இருந்தாங்க.
ஆமாம்.
சரி சரி சரி. நீங்கள் இங்கே என்னவா இருக்கிறீங்க?
நான் மாஸ்டராக இருக்கேன்.
மாஸ்டராக இருக்கீங்க.
ஆமாம்.
சரி, இங்கே எப்படி கஸ்டமருக்கெல்லாம் அதிகமாக வர்றாங்களா? எப்படி வர்றாங்க?
ம், வராங்க.
எந்த மாதிரி கஸ்டமர் வர்றாங்க?
எல்லாம் இல்லை இது.
ஓ சரி.
ம், வராங்க.
உங்களுக்கு ஒர்க்கிங் ஹவர்ஸ் எப்படின்னா காலையில் கஸ்டமர் வரக்கூடிய நேரம் இப்போ?
வர்ற டைம் காலையில் 11 மணிக்கு வருவாங்க.
ம்.
காலையில் 9:30க்கு கடை ஓப்பன்.
சரி.
நைட்டு 10 மணி க்ளோஸ்.
நைட்டு 10 மணிக்கு க்ளோஸ் ஆகுது.
ஆமாம்.
சரி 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 சரி.
ம்.
இங்குள்ள உள்ள திங்ஸ்லாம் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
உள்ள நீங்கள் வச்சுருக்கீங்க கூல் ட்ரிங்க்ஸு, ஹாட் ட்ரிங்க்ஸு, சாப்பாடு எல்லாமே. இது எல்லாமே என்ன வித்தியாசம்? நம்ம மற்ற கடைகளுக்கும் நமக்கு உள்ள என்ன வித்தியாசம் இருக்குது?
உங்கள் குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
குவாலிட்டி எல்லா இடத்துலையும் இருக்கும் இல்லையா?
ம் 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 ஆமாம்.
அப்போ மற்ற இடத்துலையும் இருக்கும் இல்லையா? ஆனால் நாங்கள் பார்க்கும்போது உள்ள பொருட்கள்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடியில் எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு பொருட்களாக இருக்குது எல்லாமே.
மித்த ஆமாம் ஆமாம்.
அந்த உணவு நீங்கள் சமைச்சு வைக்கிறதும் சரி, பேக்கரி ஐட்டமாக இருந்தாலும் சரி, வித்தியாசமாக இருக்குது. தூத்துக்குடியில் பார்க்காத முடியாததாக இருக்குது. அப்போ உங்களுக்கு வந்து இந்த மெனு கார்டெல்லாம் பார்த்தேன். பார்த்தா பார்த்தீங்கன்னா எல்லாமே வெளிநாட்டில் உள்ளதாக தான் இருக்குது.
ஆ ஆமாம்.
அதெல்லாம் யார் தயாரிக்கிறாங்க?
மேடம் மேடம்.
மேடம் தயாரிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், கற்றுக்கிட்டாங்க ஃபாரினில்.
அப்போ அவங்க அதெல்லாம் இன்டர்நேஷ்னலில் போய் கற்றுக்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஓ, அவங்க கற்றுக்கிட்ட வந்து நீங்கள் பண்ணுறீங்க.
ம், என்கிட்ட சொல்லி கொடுத்தாங்க. ஆ ஆமாம்.
இப்போ அவங்க என்ன கேட்ரிங் நல்லா தெரியும் அவங்களுக்கு, படிச்சிருக்காங்க.
ஆமாம், அவங்க தெரியும். அதுக்கு படிச்சிருக்காங்க. ஆமாம், நான் அவங்கள்ட்ட கற்றுக்கிட்டேன்.
ஆனால் இங்கே உள்ள அட்மாஸ்பியர்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க கேட்ரிங் மட்டும் இல்லை, வேறு அதாவது கேட்ரிங்கோடு சேர்ந்து ஒரு ஆஃபீஸியல் அட்மிஷன், அப்புறம் ஹோட்டல்லாம் எப்படி இருக்கணும், ஒரு கஃபேனா எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம், ஆமாம் ஆமாம்.
இந்த மாடல்லாம் நம்ம இன்னும் பழமையான அந்த வயர் கூட இதுலேயே தான் இருக்குது.
ம்.
இதுவும் அவங்க தான் பிளான் பண்ணியிருக்காங்களா?
ஆ ஆமாம், எல்லாமே அவங்க தான்.
சரி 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 சரி. ஓ, அப்புறம் இங்கே மீட்டிங் எல்லாம் உண்டாங்க?
ஆ உண்டு.
அங்கே எத்தனை பேர் இருப்பாங்க மீட்டிங்? ஒரு மீட்டிங் ஹால்னா அந்த எத்தனை பேர் இருக்கலாம் உள்ள?
25 பேர் 30 பேர் இருக்கலாம்.
25லேருந்து 30 பேர் இருக்கலாம்.
ஆமாம்.
சரி சரி சரி. அதுக்கெல்லாம் அடிக்கடி மீட்டிங்கள் நடத்துறீங்களா? வர்றாங்களா?
ஆ 3 தடவை வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க. இங்கே வந்த பிறகு இங்கே வந்து எத்தனை மாதம் ஆச்சு?
இங்கே வந்து வந்து 8 மாதம் ஆச்சு.
ஓ, இங்கே வந்து 8 மாதம் ஆச்சு. ம், சரி, சிறப்புண்ணா சிறப்புண்ணா.
ம்.
மேடம் கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ உங்களில் என்னென்ன ஸ்பெஷலாக பண்ணுறீங்க?
ஆ
என்னென்ன ஸ்பெஷலான ஐட்டம்ஸ்லாம் பண்ணுறீங்க?
ஆ ஐட்டம் இப்போ டெசர்ட்டுன்னு எடுத்தோன்னா brownie, cheese cake.
Cheese cake.
ஆமாம், கப் கேக்கு.
ம் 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 புதுசாக வந்திருக்கு.
உள்ளுக்குள்ளே வந்து ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு, சுசி இப்போ புதுசாக ஆட் பண்ணி.
ஓ, அதான் அந்த சுசி.
ஆமாம் ஆமாம்.
இது நீங்கள் ஸ்பெஷலாக பண்ணுறீங்க.
ஆ ஆ ஆமாம்.
ஆ, சரி சரி சரி. ம், வேறு வேறு மத்தியானம் லஞ்செல்லாம் உண்டா?
ஆ fried rice, pasta.
Fried rice உண்டு. ம்
பாஸ்தா உண்டு. டான்டான் நூடுல்ஸ் உண்டு.
ம் சரி, மாலையில் ஈவினிங் நேரத்தில் என்னென்ன ஸ்பெஷல்?
டான்டான் பாஸ்தா உண்டு. பீஃப் ஸ்டேக். ஈவினிங் வந்து pizza, sandwich, burger, beef steak, beef burger, Korean chicken ரெண்டு எல்லாம்.
ம் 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 ஓ, எல்லாமே இன்டர்நேஷ்னல்.
ஆமாம் ஆமாம், ஜப்பான் மாதிரி.
ஜப்பான், கொரியன் அந்த இதான் பண்ணுறீங்க.
கொரியன், ஜப்பான்.
சரி, அப்புறம்
ம் ம்.
டீ காஃபிலாம் உண்டு இல்லையா?
ஆ உண்டு.
அந்த காஃபி மேக்கர்லாம் எப்படி பண்ணுறீங்க காஃபிலாம்?
காஃபின்னு இத்தாலியன் காஃபி இது.
இதுதான் அந்த மிஷினா?
மிஷின் ஆமாம்.
ஓ, இது வந்து இத்தாலியன் காஃபி மிஷின்.
ஆ ஆமாம்.
சரி, இது காஃபி கொட்டை உடனே போட்டு நீங்கள் இப்போ ஆர்டர் பண்ண உடனே தான் நீங்கள் ரெடி பண்ணி கொடுப்பீங்க.
உடனே மிக்ஸ் பண்ணி எடுத்து அப்படியே இருந்தோம். ஆமாம் ஆமாம்.
ஓ, இத்தாலியன் காஃபி என்ன?
ஆ ஆமாம்.
சரி சரி சரி. எவ்வளோ பெரிய காஃபி மிஷின் தேவைப்படுது, அதனால தான் அந்த மாதிரி இருக்குது.
ஆ ஆமாம்.
ம், இது காஃபி. டீக்கு என்ன பண்ணுறீங்க?
டீக்கு க்ரீன் டீ மாதிரி அந்த மாதிரி பண்ணி தரீங்க.
டீக்கு க்ரீன் டீ மாதிரி தான். ஆமாம் ஆமாம்.
சரி, ரைட் ரைட். சரிண்ணே, இது வந்து ரைட்.
ஃபில்ட்ரு காஃபி இருக்குது. ஃபில்ட்ரு காஃபி தனியாக இருக்குது.
இது ஃபில்டர் காப்பி தனியாக வரும்.
ஃபில்ட்ரு காஃபி ஆமாம்.
இது காப்பி கொட்டையில் இருந்து வரக்கூடியது.
மிக்ஸ் பண்ணி கேப்புச்சினோ, கேப்புச்சினோ, எக்ஸ்பிரஸ்ஸு, எக்ஸ்பிரஸ்ஸு அது மாதிரி அதில் போகும்.
இங்கேருந்து எடுத்து அங்கே போடுறீங்க. சரி, காப்பி பண்ணுறீங்க. இதெல்லாம் இங்கே பண்ணுறீங்க.
ஆ ஆமாம்.
சரி, ரைட், ஓகே. சரிண்ணா, கொஞ்சம் மேலே போய் பார்ப்போம்.
ஆ Meeting hall.
ஓ, இதான் மீட்டிங் ஹால்.
ஆ ஆமாம், இதான் மீட்டிங் ஹால்.
இங்கே தான் வந்து எல்லாம் இருக்கிறாங்க.
ஆமாம்.
சரி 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 சரி. ஓ, இது நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பீங்களோ?
ஆ அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
எந்த மீட்டிங்கோ அந்த மீட்டிங்கோ இருக்கணும்.
ஆமாம், டெக்கரேஷன் பண்ணால் பண்ணி கொடுப்போம்.
ஓ, இப்போ பிறந்தநாள் மீட்டிங்னா அதுக்கேற்ற மாதிரி, ஓ, என்ன ஃபங்க்ஷனோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களே டெக்கரேட் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆ பண்ணி கொடுப்போம். டெக்கரேஷன். ஆ ஆமாம். கலர் கேட்பா, என்னென்ன கலர்னால் அதுக்கு தக்கன கலரு.
மீட்டிங், ஓ, கலர்லாம் அரேஞ்ச் பண்ணி.
பிங்கு, ப்ளூ, அதே மாதிரி கலர்.
ஓ, சரி சரி சரி. இப்போ ஏற்கனவே கீழே சொல்லியிருந்தாங்க, அந்த பிறந்த நாளுக்கெல்லாம், அந்த குழந்தைங்க பிறந்த நாள்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி 1வது பிறந்த நாள், 5வது பிறந்த நாள்னா பண்ணி கொடுப்போம் நீங்கள்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம்.
சரி, வேறு அதை விட பெரிய பார்ட்டிலாம் வந்தால் என்ன விஷயங்க?
பெரிய பாட்டி வந்து 30 பேர் உட்காந்து சாப்பிட்லாம்.
30 பேர் இருக்கணும் எதாக இருந்தாலும்.
ஆமாம் ஆமாம்.
25லேருந்து 30 பேர் இருக்கணும்.
30 பேர் சாப்பிட்லாம்.
அது மாதிரி இருக்கணும். அது மாதிரி இருந்தால் தான் நீங்கள் எல்லாம் பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம். ஆ ஆமாம்.
சரி சரி சரி. இது நல்லா இருக்குது.
ம்
நல்லா பழைய காலத்துல உள்ள மாதிரி எல்லாமே வுட்டில் வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
எல்லாம் பார்த்து உட்கார்றதுக்கே ஒரு நல்லா.
போட்டு கிளாத்து போட்டு நீட்டாக கொடுத்து எல்லாமே நம்ம ஜாயிண்ட் கிளாத்து.
ஓ, இது மேலே கிளாத்து போட்டு கொடுத்துறீங்க. ரைட் ரைட். நல்லா பழமையான முறையிலாகவும் நல்லா இருக்கு. சிறப்பாக இருந்தது. சரி, இங்கே இப்போ கஃபே, இது கஃபே, ஆர்ட் வார்க் கஃபே.
ஆ
கஃபேல வந்து டீ முதல் நம்ம டிஃபன் வரைக்கும் இருக்குது.
உண்டு. ஆமாம்.
மார்னிங் டீ முதல் ஈவினிங் டிஃபன் வரைக்கும் எல்லாமே இருக்குது.
ஈவினிங் ஆ இருக்கு. ஆமாம்
எல்லாமே ஹைஜீனிக்காகவும் இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் இருக்குது.
ஆமாம்.
அதனால் வந்து உள்ள ரேட்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற இதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதிகமாக தான் இருக்கும்.
ரேட்டு கொஞ்சம் கூட தான். ஆமாம் ஆமாம்.
ரைட், சிறப்பு. இப்போ இது மட்டும் இல்லாமல் கூடுதலாக அந்த ஹார்ட் ஒர்க்கில் வந்து இன்னொரு பிஸ்னஸ் பண்ணுறாங்களா சொன்னாங்க. என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க?
ட்ராவல்ஸ்.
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 இப்போ இது என்னது?
ஆடோ ட்ராவல்ஸ் இதான்.
ஓ, இது நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க. இப்போ ஹார்ட் ஒர்க் ட்ராவல் கம்பெனி.
ஆமாம். ம்
ஓ, இது வந்து கோயம்புத்தூர் சேலத்துலையும் பிரான்ச் இருக்குது.
ஆ ஆமாம்.
இப்போ இங்கேருந்து நம்ம எங்கேனாலும் போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஃபோன் மூலியம். ஆமாம்.
ஓ, Thailand, Dubai, Sri Lanka, Europe, Japan, Vietnam, Bali.
so
ஓ, கிட்டத்தட்ட உள்ளூர்லேயும் இருக்குது, வெளிநாடுகள்லையும் இருக்குது.
இருக்குது, வெளிநாட்டிலே இருக்குது, உள்ளூரில் இருக்குது.
ஆ, சரி சரி சரி. எல்லாத்துக்குமே டூர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க இங்கேருந்து.
ஆ கொடுத்துட்டோங்க. ஃபோன் மூலிமா எங்கே போய்க்கலாம்.
இதனால் ஃபோனில் பேசினாலே போதும் எங்களுக்கு.
சரி போதும். ஆமாம்.
ஓ, அந்த வசதியும் அவங்க பண்ணி கொடுக்குறாங்க, அந்த பிஸ்னஸும்.
இருக்குது. ஆமாம் ஆமாம்.
ஓ, ரொம்ப நல்லா இருக்கே. ஆக உங்களுக்கு வந்து இப்போ ஹார்ட் ஒர்க்கை பொறுத்தவரை கஃபே மட்டும் இல்லாமல் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி மீட்டிங் ஹால் கொடுக்குறீங்க.
மீட்டிங் ஹால் இருக்குது, பிறந்த நாள்.
இது போக நீங்கள் ட்ராவலும் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஆ ஆமாம்.
என்ன ஒரு நல்ல நிறுவனம் தான். ஆனால் தூத்துக்குடியில் இதெல்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேண்டிய விஷயம்தான்.
ம் ஆமாம்.
சரி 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 சரி, ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ம்
ஓ, நல்லா மீட்டிங் ஹால் பெருசாக தான் இருக்கும்.
நண்பர்களே, நீங்கள் இந்த கஃபேக்கு ஒரு முறை வந்து பாருங்கள். ரொம்ப ஹைஜீனிக்கான கஃபே. ஃபேமிலியோடு வாங்க. உங்களோட ஒரு இன்டர்நேஷ்னல் அனுபவத்தை பெறலாம். சர்வதேச அனுபவத்தை நீங்கள் பெறணும்னா நம்ம உள்ளூரில் தூத்துக்குடியில் சர்வதேச அனுபவம் ஒரு காஃபி வந்து குடிச்சிட்டு போனாலே போதும். உங்களுக்கு அந்த கிடைக்கிற அந்த அனுபவம் பெரிய அனுபவம். நீங்கள் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் போய் செலவழித்து வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு பதிலாக இங்கே உள்ள அனுபவத்தை கண்டிப்பாக உணர்வீங்க. வாருங்க, வந்து அனுபவிச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.